ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேக் பார்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்டானதாக பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இது ஒரு மெத்தடு, இப்போ நான் சொல்லி கொடுக்குறது. இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம வந்து மெஷர் பண்ணி அளவெடுக்கலாம். அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து எவ்வளோ சிம்பிளாக நம்ம வந்து மெஷர் எடுத்து அளவு ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட்டை வச்சு எப்படி இதில் கட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். Full and full back part மட்டும்தான் இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒன்று ஒன்றா போவோம், அப்போ தான் உங்களுக்கும் அது புரியும். மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் கொடுத்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால தான் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ரொம்ப லேட் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து பேக் பார்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். பேக் பார்ட்டு கட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட மெயின் துணியில் வந்து என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்டர் எதுவும் கொடுத்துருக்குறாங்களா, இல்லை வந்து ஸ்ட்ரைட் லைனா இல்லை கிராஸ் லைனா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட ப்ளவுஸில் உள்ள சைஸ் என்னன்னு பாருங்கள். அவங்க ஃபேட்டாக இருக்கிறாங்களா இல்லை ஒல்லியாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா ஸ்லீவெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரே டிசைன் தான் ஃபுல்லுமே. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த ப்ளவுஸை பற்றி காட்டியிருப்பேன். அதை ப்ளவுஸ் தான் இப்போ கட் பண்ண போகிறோம். இவங்க ஏற்கனவே நம்மள்ட்ட 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. அது எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம அதே அளவு ப்ளவுஸ்லேயே தான் இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இன்னொருத்தவங்க வந்து என்கிட்ட ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஊரில் இல்லாதப்போ. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சின்னு தைக்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க சுத்தமாகவே தைக்கவே இல்லை, சுத்தமாகவே கரெக்டாகவே நல்லாவே தைக்கலை போல். அவங்களுக்கு வந்து இத்தனைக்கும் ஓவர்லாக்லாம் கொடுத்துருக்குறாங்க, இதில் 3 ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்குறாங்க. கடைசி என்ன ஆயிடுதுன்னா, அவங்களால இந்த ஸ்லீவ் உள்ளே போகவே மாட்டேங்குதான். கை வந்து பாதி இவ்வளோக்கே நின்றது போல் ப்ளவுஸில் வந்து போக முன்னாடி வந்து ஹூக்கே மாட்டவே முடியலை, எனக்கு கப் ஷேப்பும் சரியாகவே இல்லை, இதை ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு 3 ப்ளவுஸ் இதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
அதனால இந்த ப்ளவுஸை தான் நம்ம அடுத்து எப்படி இதை ஃபுல்லாக பிரிச்சுட்டு நம்ம எப்படி இதை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத தான் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னால் கொடுக்க முடியும். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸும் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா நிறையா பேர் தச்ச ப்ளவுஸை வச்சுருப்பாங்க, எனக்கு கைக்குள்ளே கொடுக்க முடியலை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அதனால் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதனால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து Back part கட் பண்ண போகிறோம். Back part கட் பண்ணுறப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாகவே கட் பண்ணிடலாம். அதனால் ரொம்ப அளவுகள்லாம் கிடையாது, பேக் லென்த்து இதெல்லாம் தான் தேவை. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஏன் நான் ஃபஸ்ட்டே ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சில சமயம் துணி வந்து கம்மியாக கொடுத்துருவாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து எப்படியும் 40 சைஸ்க்கு மேலே, ஒரு 38 சைஸுக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டே நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜாயின் கொடுக்க வேண்டியது வந்து வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டே ஸ்லீவ் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்க்குற மற்ற பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்லீவ் ஏற்கனவே நம்ம போன வீடியோலே பார்த்துருக்குறோம், எப்படி ஃபுல்லாக டீட்டெயில்டாக நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம், எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதனால் நான் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை, எப்படி நான் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 இன்ச் தையலுக்கு அளவுக்கு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் லென்த்து வந்து மெஷர் பண்ண போகிறோம். இதில் உள்ள அளவுகளை நம்ம அப்படியே மார்க் பண்ண போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதே மாதிரி வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து மறக்காமல் வரும்.
நம்ம இதில் இப்போ ஆன்லைன் கிளாஸும் பேசிக் டெய்லரிங் கிளாஸ் வந்து இப்போ வந்து போய்கிட்டு தான் இருக்குது. 3 மந்த்து கோர்ஸு. 3 மந்த்துக்கு வந்து 1500 வந்து சார்ஜ் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா நான் மேலேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதுக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மெஷர் பண்ணதை நம்ம அப்படியே கட் பண்ணிட போகிறோம். அந்த ஆன்லைன் கிளாஸில் ஃபுல்லாக பெட்டிக்கோட்லேருந்து பேசிக், எனக்கு டெய்லரிங் பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே அதில் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அதுக்கான கிளாஸ் தான் இது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணி இல்லைனா கால் பண்ணி மற்ற டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இது வந்து 3 மந்த்து கிளாஸ்க்கு தான். 3 மந்த்து கிளாஸ்க்கு வந்து 1500. பேசிக் பெட்டிக்கோட்லேருந்து பெட்டிக்கோட், பட்டுப்பாவாடை, ஸ்கர்ட்டில் ஒரு 4 மாடல், அதுக்கப்புறம் சாரீ, அதுக்கப்புறம் சுடிதார் வந்து ஒரு 10 மாடல் கிட்டக்க சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் blouse, normal blouse, cross cutting, அதுக்கப்புறம் பேட்ச் ஒர்க்கு, லேஸ் வச்சு பண்ணுறது, ரெடிமேட் பேட்ச் ஒர்க் வச்சு எப்படி பண்ணுறது, ஆரி மார்க்கிங், அதுக்கப்புறம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு 3 மந்தில் ஃபுல்லாக சொல்லி கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன டவுட்டு நம்மளுக்கு வந்து யூடியூப் பார்த்து நம்ம கற்றுக்குறோம். டவுட்டு அப்படின்னா கேட்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஆள் இருக்காது. அதனால நீங்கள் வந்து தாராளமாக சேர்ந்துக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணி இல்லைன்னா கால் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போது நம்ம பேக் பார்ட் கட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஏன் நான் உள்வளைவு கொடுக்கல அப்படின்னா லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து உள்வளைவு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பேக் பார்ட்டுக்கு போகலாம். பேக் பார்ட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் கீழே வந்து ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி வந்து துணியை வந்து லைன் பண்ணிக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன நூல்களை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கீழேருந்து 1.25 இன்ச்சு இப்போ வந்து இதில் வந்து நான் இதை அப்படியே தான் மடித்து தைக்க போகிறேன். அதனால 1.25 இன்ச்சு கொடுக்குறேன். நீங்கள் கீழே மடித்து தைக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து கீழே ஒரு 1/4 இன்ச்சு கொடுத்துட்டு லைனிங்கில் வந்து நீங்கள் 1 இன்ச்சு கொடுத்து நீங்கள் மடித்து திருப்பிக்கலாம். இது ஒரு மெத்தடு. இப்படி நிறைய மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எது கரெக்டாக புரியுதோ நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி ஒரு மெத்தடு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா இந்த மெத்தடை பாருங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக எனக்கு இது புரியுது அப்படின்னா நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு இன்னொரு ஒரு மெத்தடில் போடுவேன். அப்போது ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது கிளியராக புரியுதோ, உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் எதில் கரெக்டாக வருதோ நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டையும் போட்டு வந்து நீங்கள் வந்து குழப்ப வேணாம். எந்த மெஷர்மெண்ட்ஸு எந்ததோட அளவுகள் உங்களுக்கு கரெக்டாக வந்து அதாவது எப்படி சொல்ல உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறத பொறுத்து புரியுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து எப்படி தைச்சா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்குதோ நீங்கள் அதே மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டு மெத்தடு சொல்லி கொடுக்குறேன்னா உங்களுக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணலாம். இல்லை எனக்கு குழப்புது, நான் ஏதாவது ஒரு மெத்தடு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு மெத்தடையே அப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டையும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தச்சு போடுறப்போ எப்படி ப்ளவுஸ் கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குதோ நீங்கள் அதே மெத்தடையே ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? இப்போ இதில் வந்து 1.25 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் லைன் போட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ நான் சொல்லி கொடுக்குறது என்னென்னா, அளவு ப்ளவுஸை நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ட்ரா பண்ணக்கூடியது. சரியா? அதனால் இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து ஷேர் பண்ணுவேன். இப்போ இதில் உள்ள மெஷர்மெண்ட்ஸ்லாம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் ஹைட்டு, அதாவது பேக் சைடு இந்த ஷோல்டர் இருக்குதுல்ல, இந்த ஷோல்டர்லேருந்து கீழே வந்து லென்த், இந்த டாட் இருக்குல்ல, இந்த டாட் எங்கே முடியுதோ அது வரைக்கும் நம்ம வந்து பேக் ஹைட்டு, இதுதான் நம்மளோட உயரம். இந்த உயரம் அளவு ப்ளவுஸில் இருக்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டையே நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போந்தான் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சே நம்ம கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டரில் இப்படி பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரில் இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளுக்கு வந்து டாட் அளவு வந்துடும். அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக நம்ம இந்த ஒரு 1.25 இன்ச்சுக்கு லைன் வரைஞ்சிருக்கிறோம்ல, அதிலிருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வைங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த ஷோல்டர் எங்கே முடியுதோ அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து பேக் ஹைட்டு எடுத்துட்டோம். பேக் ஹைட்டு எடுத்துட்டு அதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே தள்ளி நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து தையலுக்கு அளவு கொடுத்துருக்குறேன். இது ரெண்டும் இந்த ஹாஃப் இன்ச் எதுக்குன்னா அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காண்டி அரை இன்ச் தையலுக்கு கொடுத்துருக்குறேன். கீழே 1.25 இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காண்டி இந்த 1.25 இன்ச்சு கொடுத்துருக்குறேன். இது என்னதுன்னா பேக் நெக்கு, அதாவது இப்படி ரெண்டையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி வைங்க. இதுக்கு மேலே நம்ம அந்த 1.25 இன்ச்சு நம்ம கோடு வரைஞ்சிருக்கிறோம்ல, அதுக்கு மேலே கரெக்டாக இதை வச்சு நெக்கை வந்து எந்த சுருக்கமும் எதுவும் இல்லாமல் இப்படி கொஞ்சம் இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நெக்கு வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதில் வந்து ஒரு தையல் போட்டிருக்கிறேன், ஒரு லைன் போட்டிருக்கிறேன். அதிலிருந்து மேலே ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காண்டி கொடுத்துருக்குறேன். சரியா? இது பேக் சைடு. இப்போ நம்ம அடுத்து மெஷர் பண்ணக்கூடியது கழுத்தோட அகலம். கழுத்தோட அகலமுக்கு ப்ளவுஸை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கழுத்து நெக்கு வந்து அகலம் வந்து மெஷர் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள மெஷர்மெண்ட்டை தான் நம்ம அப்படியே எடுக்கிறோம். ஒரு சிலர் ஸ்டாண்டர்டாக வச்சுருப்பாங்க, நம்ம ஸ்டாண்டர்டாலாம் வைக்க வேணாம். அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை மட்டும் நம்ம வந்து மெஷர் பண்ணால் போதும். இப்படி நல்லா கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டை வந்து உள்ளே நல்லா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டே ப்ளவுஸை வந்து அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா சுருக்கம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். மேலேருந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஸ்கேலை வைங்க. கரெக்டாக இங்கே ஷோல்டர்லேருந்து ஸ்கேலை வந்து இந்த இருக்குல்ல நம்ம நெக்கு இதில் வந்து வைக்கணும். சரியா? இப்படி நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அதை ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நம்ம ப்ளவுஸுக்கு மேலே வச்சுக்கிட்டே இருந்தால் அது வந்து புரியாது. இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ப்ளவுஸில் உள்ளதை இப்போ நம்ம வந்து கரெக்டாக ஸ்கேல் வைக்க போகிறோம். இப்படி கரெக்டாக நெக்கு அகலத்துக்கு இப்படி மேலேருந்து கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வைக்கிற மாதிரி வைங்க. வச்சுட்டு இந்த பேக் நெக்கிலேருந்து இங்கே ஸ்கேல் எங்கே முடியுதோ அதான் உங்களோட கழுத்து அகலம். கரெக்டாக 3 இன்ச்சு வருது. இதுதான் உங்களோட கழுத்து அகலம். அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை நம்ம இப்படி தான் மெஷர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பொறுத்து நம்ம கழுத்து அவங்களுக்கு இறங்கிட்டு இருக்குதா இல்லை கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம இதே அளவை எடுத்துக்கலாம். ஒருவேளை லூஸாக இருக்குதா அப்படின்னா நம்ம வந்து மார்க் பண்ணுறப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த அளவுலாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம இதில் உள்ள அளவே தான் அப்படியே எடுக்க போகிறோம். அடுத்து ஆம்ஹோல். ஆம்ஹோல் வந்து இங்கே கரெக்டாக நம்மளோட இந்த இடம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்ல அந்த இடத்துல ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக இங்கே ஷோல்டர் எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அதிலிருந்து இங்கே ஸ்கேல் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து எடுக்கணும். இங்கேருந்து கரெக்டாக இங்கே வரைக்கும் கரெக்டாக 6.25 வருது. 6.25. இந்த கேர்வை வந்து இதையும் நம்ம மெஷர் பண்ணிக்கிறோம். இதை மெஷர் பண்ணுறப்பே இந்த கேர்வோட அளவு எவ்வளவு அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்தே மெஷர் பண்ணிடணும். கரெக்டாக 1.75 வருது. கேர்வ் வந்து 1.75. ஆம்ஹோல் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம வந்து. கழுத்து அகலம் 3, ஆம்ஹோல் வந்து 6.25.
ஆம் ஹோல் கர்வ் வந்து 1.75. ஆம் ஹோலை நம்ம இன்னொரு டைம் மெஷர் பண்ணிக்கலாம். கரெக்டாக 6.25, 6.25 கரெக்டாக இருக்குது. இப்போது இது பேசிக்கான அளவு. இப்போ மெயினாக உள்ளது மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இன்றைக்கி நான் சொல்லி கொடுக்குறது வந்து இந்த நெக்குக்கு கீழே மெஷர் பண்ணுறது சொல்லி கொடுக்குறேன். இன்னொரு ப்ளவுஸில் இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த ஆம்ஹோல் வரைக்கும் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஏன் நான் இதில் மெஷர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கிற இடம் வந்து இந்த பார்ட்டு தான். இந்த இதுலேருந்து இதில் எடுக்கிறப்போ ஒரு சில நேரம் நம்மளுக்கு என்ன ஆகும்னா, இதிலலாம் நம்ம ஒர்க்கு வைப்போம். அதனால வந்து இந்த கழுத்தோட அகலம் வந்து பின்னாடி நல்லா நம்ம கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா வளைச்சி கொடுத்து வரைஞ்சிருப்போம். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறுகலாக உள்ள நெக் டிசைன், அதுக்கப்புறம் போட் நெக் அப்படின்லாம் வச்சுருப்போம். அப்படிங்கிறப்போ இந்த மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுக்கிறத விட இந்த கழுத்து எங்கே முடியுதோ நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த ப்ளவுஸில் இந்த மெஷர்மெண்ட் வச்சு எடுத்து மெஷர் பண்ணுவோம். நான் நெக்ஸ்ட் ப்ளவுஸில் உங்களுக்கு இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த ஆம்ஹோல் வரைக்கும் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். கரெக்டாக இந்த தைக்கிறதுலேருந்து இந்த தைக்கிறது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணுங்கள். டேப்பு தான் கரெக்டாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், துணி ஃப்ளெக்சிபிளாக இருக்க தேவையில்லை. கரெக்டாக 18, ஒரு சைடு 18, சரியா? 18. இன்னொரு சைடு நம்ம இந்த ஹூக் சைடு வீப்பட்டி எங்கே முடியுதோ அதில் அது வரைக்கும் 9.5 ப்ளஸ் 9.5. அது மாதிரி ஹூக் சைடு. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் முன்னாடி கப் ஷேப்பை வந்து ரொம்ப இழுத்துறக்கூடாது, நம்மளுக்கு வந்து அப்புறம் கப் ஷேப்பே அசிங்கமாக போயிடும். அப்புறம் இதுவும் 9.5 தான் இருக்குது. டேப் மட்டும்தான் நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், துணியை வந்து இழுத்துறக்கூடாது. இப்போது இந்த டோட்டலாக இந்த மூணையும் ஆட் பண்ணி வர ஆன்சரை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணிக்கிறணும். அதுதான் நம்மளோட செஸ்ட் ரவுண்டு. இதே இது வேஸ்ட் மெஷர்மெண்ட்டுனா ப்ளவுஸில் இந்த ஹூக் பார்ட்லேருந்து இந்த வீப்பட்டி எங்கே முடியுதோ அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து வீப்பட்டியிலேருந்து இப்படியே வாங்க ஸ்ட்ரைட்டாக. துணியை கொஞ்சம் இதாகவே இப்படி டேப்பை மட்டும் நல்லா கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படியே மெஷர் பண்ணுங்க.
மெஷர் பண்ணுறப்ப எவ்வளோ வருது? கரெக்டாக 31 வருது. இந்த 31 தான் நம்ம வந்து 4ஆல் டிவைட் பண்ணணும். 31 4ஆல் டிவைட் பண்ணி வர்ற ஆன்சர் தான் நம்மளுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு. இவ்வளோ தான் பேக் பார்ட்டில் மெஷர் பண்ணக்கூடிய அளவுகள். நம்ம இதை வச்சு பேக் பார்ட்டில் வந்து மெஷர் பண்ணலாம். இப்போ இதை 4ஆல் டிவைட் பண்ணி நம்ம வந்து அதுக்கப்புறம் இதில் வந்து மெஷர் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். 18 + 9 + 9, இது ஒரு ஹாஃப் ஹாஃப் இன்ச் ஒரு இன்ச்சு. அப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து 37. இந்த 37 4ஆல் டிவைட் பண்ணுறப்போ 9.25. இந்த 9.25 தான் நம்மளோட வேஸ்ட்டு, அதாவது செஸ்ட் மெஷர்மெண்ட்டு. சரியா? வேஸ்ட் மெஷர்மெண்ட் 31 வந்து 4ஆல் டிவைட் பண்ணுறப்ப 7.75 வருது. இதுதான் நம்மளோட வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை வச்சு நம்ம வந்து இப்போ ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ண போகிறோம். நம்ம வந்து இதில் வந்து கரெக்டாக இதில் உள்ள மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து அப்படியே தான் நம்ம மெஷர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து எவ்வளோ இருக்குது? 3 இன்ச்சு இருக்குதா? அந்த 3 இன்ச்சை தான் நம்ம அப்படியே வந்து கழுத்து அகலமுக்கு வந்து மெஷர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அது தையலுக்கு உண்டான அளவுகளை நம்ம கரெக்டாக அதுக்கு வந்து கொடுத்துடணும். 3 இன்ச்சு, இதில் தையலுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு. இது போக ஷோல்டரில் உள்ள அளவு ஷோல்டர் வந்து ரெண்டு இதில் வந்து அதில் வந்து ரெண்டாவது கோடு 2.25 ஷோல்டர் வந்து ஃபஸ்ட்டு உள்ளது வந்து கழுத்து. ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து அதிலிருந்து ஷோல்டர் வந்து 2.25.
அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு. இப்போது இதிலிருந்து ஆம் ஹோல் வந்து எவ்வளோ வந்தது? 6.25. அந்த 6.25 மெஷர் பண்ணுறோம். அதை அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோம். போட்டுட்டு அதிலிருந்து செஸ்ட் ரவுண்டு 9.25. அதையும் ஒரு லைன் போட்டுட்டு அதிலிருந்து ஒரு 2 இன்ச்சு தையலுக்கு இதை மெஷர் பண்ணிவிட்டு இப்போ ஆம் ஹோல் கர்வ் எவ்வளோ போட்டோம்? 1.75 தானே ஆம் ஹோல் கர்வ் வந்தது. அந்த 1.75 மெஷர் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6, 6ல் பாதி 3. இதெல்லாம் சேர்த்து ஒரு கர்வ் மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிடணும். இது கரெக்டாக ஒரு கர்வ் மாதிரி இப்படி கொண்டு வந்துடணும். இப்போ இந்த ஆம் ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறணும். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் வரைஞ்சி முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கீழே வந்து 7.75 இடுப்பு சுற்றளவு, 7.75, அதுலேருந்து 2 இன்ச் தையலுக்கு. இப்போது இந்த அளவையும் இந்த அளவையும் ஜாயின் பண்ணிடணும். கிராஸாக வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து எப்படி அளவு ப்ளவுஸில் இருக்குதோ அந்த அளவை தான் நம்ம வந்து மெஷர் பண்ணுறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைட்டாக தான் வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ நம்மளுக்கு வந்து அப்படி தான் அளவுகள் வந்து வரும். இப்போ வந்து பேக் நெக்கையும் அதே மாதிரியே நம்ம ட்ரா பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா உள்ளே தள்ளி மார்க் பண்ணி அப்படியே ஒரு கர்வ் மாதிரி நம்ம வந்து போட்டுடணும். அவ்வளோதான். இவ்வளோதான் Back part. இப்போது இது எல்லாம் முடிஞ்சு இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ளது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே மெஷர் பண்ணிட்டோம். இதில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட்டு இதில் ஆம் ஹோல் அந்த செஸ்ட் ரவுண்டு வந்து ஆம் ஹோல்லேருந்து அந்த ஆம் ஹோல் வரைக்கும் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். Thank you.